பாஜக ஏமாற்றிவிட்டது. திமுகவில் இணைந்த vijayatharani கடும் அதிர்ச்சியில் பாஜக. அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் விளாங்கோடு தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏவாக இருந்தவர் vijayatharani. 2011 முதல் தொடர்ந்து 3 முறை காங்கிரஸ் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மாணவர் பருவத்தில் இருந்தே 30 ஆண்டுகளுக்கு மேலாக காங்கிரஸில் பணியாற்றிய vijayatharani கருத்து வேறுபாடு காரணமாக 2024 காங்கிரஸ் கட்சியில் இருந்து விலகி பாஜகவில் சேர்ந்தார். மேலும் பல ஆண்டுகளாக அரசியல் பணிக்கு பாஜகவில் இணைந்த பின் vijayatharani எந்த பொறுப்பும் அணுகவில்லை. இந்த நிலையில் தன்னை பாஜகவினர் கருப்பசாமியாக பயன்படுத்துவதாக சமூக வலைதளங்களில் பரவி வரும் தகவலை விமர்சித்துள்ளார். இந்த தகவல் சமூக வலைதளங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி பலரது கவனத்தையும் ஈர்த்தது. மேலும் பாஜக தனது கட்சியினரை கருவேப்பிலை போல பயன்படுத்துகிறது என்று vijayatharani கூறியதாக சமூக வலைதளங்களில் செய்தி பரவியது. அவரது குற்றச்சாட்டை பலரும் பகிர்ந்து கொண்டனர். மேலும் விஜயதரணியை குஷ்புவையும் பாஜகவில் மிகவும் துன்புறுத்துவதாக பதிவிட்டுள்ளனர். இதே போன்ற கருத்துகள் பலராலும் பகிரப்பட்டன. எனினும் இந்த தகவல் உண்மையா என ஆராய்ந்த போது vijayatharani அவ்வாறான கருத்துக்களை தெரிவித்ததாக உண்மையாக தகவல்கள் எதுவும் கிடைக்கவில்லை. மேலும் விஜயதரணியின் சமூக வலைதள பக்கங்களை சரிபார்த்த போது அவர் பாஜகவுக்கு எதிராக எந்த விமர்சனம் செய்யவில்லை என்பதும் தெளிவாக தெரிகிறது. இதை சரிபார்க்கும் போது தந்தி டிவி வெளியிட்டுள்ள வீடியோவில் பாஜக உடனான தனது பயணத்தை எடுத்துக்கொண்டு vijayatharani சிரித்தபடி, எனக்கு இன்னும் 2.5 ஆண்டுகள் எம்எல்ஏவாக உள்ளது, ஆனால் நான் பாஜகவில் இணைந்துள்ளேன், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த கட்சியில் இணைந்துள்ளேன், நான் கட்சிக்காக உழைக்க விரும்புகிறேன் என்று கூறினார். அதாவது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் போராட்டத்துக்கு ஆதரவாக vijayatharani பேசியதையும் கண்டோம். இதை மறுத்த vijayatharani தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டபோது, நான் எந்த இடத்திலும் அப்படி கூறவில்லை, பொய்யான தகவல் என்றார். மேலும் நான் பொறுமையாக காத்திருக்கிறேன், பாஜக என்னை ஒரு கைக்கூலியாக பயன்படுத்தும் என்று நம்புகிறேன் என்று vijayatharani கூறினார். இந்த நிலைதான் குஷ்புவை பாஜக ஓரம் கட்டிவிட்டதாக பாஜக தரப்பிலிருந்து பேசப்பட்டு வரும் தகவல் குஷ்புவுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தி வந்தது. இதனால் பாஜகவில் இருந்து விலக முடிவெடுத்து உள்ளதாகவும் தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அப்படி பாஜகவில் இருந்து விலகினால் திமுகவில் குஷ்புவுக்கு முக்கிய பதவி கொடுப்பதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் இந்த நிலையில் பாஜக தொடர்ந்து விஜயதரணியை எந்த ஒரு அரசியல் நிகழ்ச்சிகளுக்கும் அழைக்கவில்லை என்றும் இதனால் vijayatharani மன வருத்தத்துடன் இருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது.
ஏற்கனவே குஷ்புவும் அவரது ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருந்ததால் இதனால் இப்போது விஜயதரணியும் இதே ஆதங்கத்தில் வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆனால் இதுவரை குஷ்புவை போல் வெளிப்படையாக கூறவில்லை. ஆனாலும் கூட பாஜகவில் மீது மிகுந்த அதிருப்தியில் இருக்கிறார். மேலும் இவர் திமுகவில் இணைய உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி உள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.